கேட்கட்டும், கேட்கட்டும். நேத்தன்யாகு காதுகளுக்கு, ஏகாதிபத்திய காதுகளுக்கு கேட்கட்டும், கேட்கட்டும். விடுதலை முழக்கம் கேட்கட்டும், விடுதலை முழக்கம் கேட்கட்டும். பாலஸ்தீனம், பாலஸ்தீனம், பாலஸ்தீன மக்களுக்கு, பாலஸ்தீனம், பாலஸ்தீனம், பாலஸ்தீன மக்களுக்கு பறிக்காதே, பறிக்காதே. இன வெறி இஸ்ரேலே, பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை பறிக்காதே. பாலஸ்தீன குழந்தைகளும் எங்கள் நாட்டு குழந்தைகளே, பாலஸ்தீன குழந்தைகளும் எங்கள் நாட்டு குழந்தைகளே. இஸ்ரேலே, இஸ்ரேலே, இன வெறி இஸ்ரேலே, எங்கள் குழந்தைகளை கொல்லாதே, கொல்லாதே. சீ சீ வெட்கக்கேடு. மருத்துவமனைகள் மீது, அகதிகள் முகாம் மீது வெடி குண்டு மழை பொழிந்து ரத்த ஆற்றை ஓட விட்டு குழந்தைகள் உடலை, பெண்கள் உடலை சிதறடித்து சிதறடித்து வேடிக்கை பார்க்கும் இஸ்ரேலே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்திய மக்கள் கண்டிக்கின்றோம், கம்யூனிஸ்டுகள் கண்டிக்கின்றோம். போர்கள் வேண்டாம், போர்கள் வேண்டாம், தேவை எல்லாம் அமைதியே. போரின் தீயிற்கு, போரின் தீயிற்கு குழந்தைகள் விறகல்ல, குழந்தைகள் விறகல்ல. மலரட்டும், மலரட்டும் சுதந்திர பாலஸ்தீனம், சுதந்திர பாலஸ்தீனம் மலரட்டும், மலரட்டும். துணை போகாதே, துணை போகாதே. ஒன்றிய அரசே மோடியே, இன வெறி இஸ்ரேலுக்கு, லாப வெறி அமெரிக்காவிற்கு. மோடி அரசே, மோடி அரசே, துணை போகாதே, துணை போகாதே. மீண்டெழட்டும், மீண்டெழட்டும், பாலஸ்தீனம் மீண்டெழட்டும் என்று சொல்லி போராட்டம், கண்டன முழக்க போராட்டம், சமத்துவத்தை எதிர்நோக்கும் கம்யூனிஸ்டுகள் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். இன்குலாப் ஜிந்தாபாத்! CPI-M zindabad! Socialism zindabad! Up up socialism! Down bloody capitalism! Down bloody imperialism! Inquilab zindabad!